Hello guys, good morning. Again நான் தான், நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. இன்றைக்கி 10th July Thursday. So நிஃப்டியோட எக்ஸ்பைரி இல்லையா, வீக்லி எக்ஸ்பைரி ஃபஸ்ட்டு வீக் முடிய போகுது ஜூலையில், செகண்ட் வீக். ஓகே, ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஸ்வல் எப்பவும் போல் குளோபல் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மார்க்கெட்டில் வந்து பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நிஃப்டிக்கு தான் கொடுக்க போகிறோம். So first of all Nasdaq நம்ம சொல்லியிருந்தோம் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் போயிட்டுருக்கு இன்னும். அதனால தான் இன்னும் நேற்று நியூட்ரல் தான் கொடுத்தோம், இன்றைக்கி நியூட்ரல் தான் கொடுக்க போகிறோம். ஏன்னா அந்த ட்ரெண்ட் லைனை அடித்து அந்த சேனலை உடச்சி கீழேயும் வரல, அதே மாதிரி இந்த 22,950 அதுக்கு மேலேயும் போகல. ஸோ ஃபர்தராக இது ரெண்டு பக்கம் ஏதாவது ஒரு பக்கம் உடச்சா மட்டும்தான் ஃபர்தர் வந்து மூவ்மெண்ட் கிடைக்கும். ஸோ ரீடெஸ்டிங் ஒரு கன்சால்டேஷன் ஜோனில் தான் இருக்குது. அந்த கன்சால்டேஷன் ஜோனை வந்து கீப் ஆன் கோயிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேபி அதை உடைக்கிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது, பார்க்கலாம். அப்படி ஒருவேளை அந்த சேனலை உடச்சிட்டு கீழே வந்தாலும் பேனிக்காக வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அந்த 22,600 600 to 550 இது ஸ்ட்ராங்கான ரெஸ்ட்டு சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இந்த 400 பாயிண்ட்டு ஸோ மேலே போகிறதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு 50 பாயிண்ட்ஸ் வந்தால் போதும். 850 இல்லையா, ஒரு 100 பாயிண்ட்ஸ் வந்தால் போதும், ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அவன் எதை நோக்கி போகிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இன்றைக்கும் அவனுக்கு வந்து நியூட்ரல் தான் கொடுக்க போகிறோம். பட் நெகட்டிவ் ஜோன் வந்து கொஞ்சம் பில்டப் கொடுக்குற மாதிரி தெரியுது. ஸோ நியூட்ரல் வித் நெகட்டிவ் அப்படின்னு கொடுக்கலாம் இன்றைக்கி. ஸோ டவ் ஜோன்ஸ் சொல்லவே வேணாம், அந்த 913 தாண்டவே இல்லை. அதே மாதிரி 44க்கு கீழேயும் போகல. சின்ன அந்த ஜோனை வந்து சுருக்கிக்கிட்டே வர்றாங்க. முதல்ல 900க்கு வச்சாங்க, இப்போ வந்து 625க்கு வச்சுட்டாங்க. 44,600க்கு மேலே அவன் ட்ராவல் பண்ணால் மட்டும்தான் ஃபர்தர் வந்து மேல் நோக்கி போவான் டவ் ஜோன்ஸு. அதே மாதிரி இந்த 44,150க்கு கீழே வந்தால் மட்டும்தான் நெக்ஸ்ட்டு டார்கெட் என்னன்னா 43,500 அந்த ரேஞ்சை நோக்கி போகும். அதாவது அந்த சேனலோட டாப்பு. ஏன்னா ஆல் டைம் ஹை கிட்ட நிற்கிறனால ஒரு சின்ன கன்சல்டன்ஸ் ஒன்று வந்து அடித்து ஒரு லெவல் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஆல் டைம் ஹைக்கு போவாங்க. அதுதான் எப்போது எல்லா மாதிரியும் நடக்கும். ஸோ டவுலையும் அப்படி தான் நடக்கும், பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அவனுக்கும் வந்து நியூட்ரல் வித்து நெகட்டிவ் தான் கொடுக்க போகிறோம், சேம் நாஸ்டாக் மாதிரி. ஸோ நெக்ஸ்ட்டு கிஃப்ட் நிஃப்டி அதே தான், அதே சேனலுக்குள்ளே அதே ஃப்ளாக் பேட்டர்னுக்குள்ளே தான் போயிட்டுருக்கு. பட் அதை உடச்ச பாடு இல்லை. ஒரு 550க்கு மேலே அவன் க்ளோஸ் கொடுக்கணும். 550னா 650ன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, 650. நான் 650க்கு மேலே க்ளோஸ் கொடுத்தா மட்டும்தான் ஃபர்தர் வந்து மேல் நோக்கி போகும். அதே மாதிரி கீழே வந்தாலும் பேனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. 400 வந்து இன்றைக்கி சாயங்காலம் சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். 400 to 350 இந்த ரேஞ்ச் இருக்கு இல்லையா, 387 387 வந்து இந்த ட்ரெண்ட் லைன் சப்போர்ட்டு. இதெல்லாம் வந்து அடுத்து பூஸ்ட் எடுப்பாங்க. இன்கேஸ் அதையும் உடச்சி கீழே வந்தால் மட்டும்தான் அடுத்து நேராக 25,200 250. ஒன்ஸ் இந்த 400 கீழே வந்துருச்சு அப்படின்னா ஸ்டால்டாக வந்து ஒரு 250 பாயிண்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் கிஃப்ட் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு. ஸோ நம்ம நிஃப்டியும் அதே மாதிரி தான் போகும். நீங்கள் பார்க்கலாம் எந்த மாதிரி போயிட்டுருக்கு அப்படின்னு. ஏன்னா அந்த டேரிஃப் இஷ்யூவும் அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கு இல்லையா, அந்த டேரிஃப் இஷ்யூ தான் 500% வரிங்கிறாங்க, 50% வரிங்கிறாங்க, 80% வரிங்கிறாங்க. இன்னும் டீலிங் வந்து இன்றைக்கி தான் கன்ஃபார்ம் ஆகும்னு நினைக்கிறேன் இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும். ஸோ அது எப்படியோ கன்ஃபார்ம் ஆகட்டும். மார்க்கெட் வந்து எப்படி இருந்தாலும் வந்து ஒரு அந்த டெக்னிக்கல் அனலைஸ் படி அந்த ட்ரெண்டை மட்டும்தான் ஃபாலோ பண்ணணும். அவன் எந்த நியூஸ் போட்டாலும் சரி தான். ஸோ அதுபடி பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து 650க்கு மேலே போகாத வரைக்கும் கிஃப்ட் நிஃப்டிக்கு மேலே பாசிபிலிட்டி கிடையாது. அதே மாதிரி 400 கீழே போகாத வரைக்கும் கீழேயும் போகிறதுக்கு பாசிபிலிட்டி கிடையாது. அந்த 200 பாயிண்ட் ஞாபகம் வச்சுங்க, 25,400 to 25,650 இதுதான் கிஃப்ட் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு மூவ்மெண்ட்டாக இருக்கும். பட் குளோபலில் வந்து negative with neutral with negative ஜோனில் இருக்கனால ஸோ கண்டிப்பாக கிஃப்ட் நிஃப்டியும் வந்து கீழ் நோக்கி வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகம். ஸோ அப்படி வந்துருச்சு அப்படின்னா நம்ம நிஃப்டியும் வந்து கீழ் நோக்கி வரும் அப்படிங்கிறது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ நிஃப்டியை பார்த்துடலாம். ஸோ நிஃப்டி இன்றைக்கி தேர்ஸ்டே. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த சப்போர்ட் எடுப்பாங்கன்னு தோணுது. இன்றைக்கி ஒரு கேப் அப் கிடைக்கும் கைஸ். ஒரு 20 பாயிண்ட்ஸ் வந்து அப்பில் ஓப்பன் பண்ணுவாங்க. FLAT to Positive open தான் கிடைக்கும். அப்படி கிடைச்சாலும் சஸ்டெயின் பண்ணும்போது மேக்ஸிமம் 650 தான். ஒருவேளை இந்த ட்ரெண்ட் லைன் இருக்கு இல்லையா, சின்ன டாட்டர் லைன், அதை உடச்சி மேலே போயிட்டாங்க அப்படின்னா தெரியுதா உங்களுக்கு? ஓகே, மேலே போயிட்டாங்கன்னா 650 தான். 25,650 தொட்ட உடனே மறுபடியும் வந்து செல்லிங் ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகும். அங்கேருந்து மறுபடியும் ஃபால் பேக் ஆகி 25,500 வந்து சப்போர்ட் எடுக்கணும். எடுத்துருச்சு அப்படின்னா ஃபர்தர் வந்து அப்சைடு போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இருந்தாலும் நாளைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, ஸோ நாளைக்கு எதிர்பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா ஒரு 400 பாயிண்ட் வந்து கேப் டவுன் வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுக்கு மெயின் ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓகே, அதுக்கு மெயின் ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா கோல்டு அப்புறம் க்ரூடு, இது ரெண்டுமே வந்து பாட்டம் அவுட் ஆகி ஆல்ரெடி வந்து இப்போ தான் மேலே ஏறி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பக்கத்துக்கு ஃபோக்கஸ் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மார்க்கெட் வந்து கொஞ்சம் கீழே வரும். அதுவும் இல்லாமல் அந்த டாலர் தான் கிங்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாப்புல நம்ம ட்ரம்ப்பு.
ஸோ அது எந்த அளவுக்கு ஒர்த்தபுளாக இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இன்றைக்கி கண்டிப்பான முறையில் மார்க்கெட்டு வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, பயங்கர வளர்த்தலையில் இருக்கும் பாய், பயங்கர வளர்த்தலாக இருக்கும். அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேப்பை வச்சு ஒரு சின்ன இந்த புட்டோட ப்ரீமியத்தப்பெல்லாம் ஃபுல்லாக கரைச்சிட்டு அதுக்கப்புறம் பயங்கரமாக பில்டப் பண்ணுவாங்க அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. ஸோ 25,650 புட்டு இருக்குது இல்லையா, அதை வாட்ச் பண்ணிக்கிங்க. 144 சம்திங் இருக்காங்க. மேக்ஸிமம் அது வந்து 100 இல்லை 95 அந்த ரேஞ்சுக்கிட்டே வரும். அந்த ரேஞ்சுக்கு கொண்டு வந்துடுவாங்க எப்படியும். அதுக்கிட்ட கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் பில்டப் கொடுத்து சட சட சடன்னு ஒரே அடியாக அடித்து திருப்பி இந்த 25,300 வரைக்கும் கொண்டு வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இடையில இந்த 500 நிப்பாட்டுறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதை மைண்டில் வச்சுக்கிட்டு மூவ் பண்ணுங்கள். இன்றைக்கி எக்ஸ்பைரி வேறு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட பிளானிங் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளும் நீங்கள் வெற்றியடையலாம். மற்றபடி நம்ம எப்பவும் போல் சொல்கிறது தான், டிஸ்கிரிப்ஷனோட பர்சனல் நம்பர் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் தேவைப்படுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை கால் பண்ணுங்கள். அதே சமயம் என்னோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியாவும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மள கால் ஆர் மெசேஜ் பண்ணுங்கள். ஷியூராக நான் ரிப்ளை பண்ணுவேன். வழக்கம் போல் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம மாதிரி கருத்துக்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ரீச் ஆகுது அப்படிங்கிறதையும் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இது இல்லாமல் என்னோடய வியூ தான், நான் அனுபவத்தில் கற்றுக்கிட்ட விஷயங்கள், அடிபட்டு மீதிப்பட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கற்றுக்கிட்ட விஷயங்களை தான் நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. கண்டிப்பாக அது எனக்கும் வந்து ஒரு பூஸ்டப்பாக கிடைக்கும். ஸோ மார்க்கெட்டில் பொறுத்தளவுக்கு ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25,650 புட்டு, அதே மாதிரி 25,300 காலு. இது ரெண்டையும் இன்றைக்கி வாட்ச் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக அது ரெண்டுக்குள்ளே தான் வந்து மார்க்கெட் மூவ்மெண்ட் கொடுக்கும். இன்றைக்கி மேலே போயிடுச்சு அப்படின்னா புட்டுக்கு ப்ரியாரிட்டி கொடுத்துட்டே இருங்க. கரெக்டாக 600 ரேஞ்சுக்கு அந்த 650 ரேஞ்சுக்கிட்ட வந்துருச்சு அப்படின்னா தாராளமாக புட்டு நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். கண்டிப்பாக அங்கேருந்து ஒரு ஃபால் பேக் ஆகும். அன்டில் 500 வரைக்கும் கம்பல்சரி ஆகும். ஒரு 150 பாயிண்ட் கம்பல்சரி விழுகும் 650 ரீச் பண்ணிடுச்சு அப்படின்னா. இல்லை மார்னிங்லேயே வந்து கேப்பை வச்சவொடனே சல்லுன்னு இறங்குறாங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட் 25,300 காலை வந்து வாட்ச் பண்ணிக்கிங்க. அவன் 200 ரூவாயில் இருக்கான் இல்லையா, அவன் ஒரு 100 ரூவா கிட்ட வருவான். 100, 150, 120 அந்த ரேஞ்சுக்கிட்ட வருவான். ஸோ அங்கே வந்து பில்டப் கொடுங்க, கண்டிப்பாக ஒரு பூஸ்ட் கிடைக்கும். எனியோ கைஸ், பார்த்து சூதானமாக இருங்க. இது எல்லாமே என்னோடய வியூ தான். உங்களோட வியூ என்னங்கிறதே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you guys, thanks for வாட்சிங்.